ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். Theseus அப்படின்னு சொல்லப்படுற கிரேக்க மைத்தாலஜியோட ஒன் ஆஃப் the பயங்கரமான ஒரு ராஜான்னு சொல்லலாம். ஸோ அவருடைய வாழ்க்கை கதையோடைய செகண்ட் பார்ட்டு தான் இந்த வீடியோ. ஆல்ரெடி பார்ட் ஒன் போட்டிருப்போம். ஸோ பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க, அப்போ தான் ஒரு கண்டினியூஷன் இருக்கும். ஸோ போன பார்ட்டில் பார்த்தீங்கன்னா இவர் அரசராக இருப்பார், அதோட நிப்பாட்டியிருப்போம். அதே மாதிரி போன பாட்டும் வந்து ரொம்ப ஒரு மாதிரி அட்வென்ச்சரஸாக நிறையா அந்த ஒரு மாதிரி த்ரில்லிங் ஜேர்னிலாம் போயிருப்பாங்க. ஆனால் வந்து இந்த அவருடைய மீதி பாதி வாழ்க்கை பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சோக கதையாகவும் ஒரு மாதிரி வந்துட்டு ஒரு ட்ராஜடியாக தான் வந்துட்டு போயிட்டுருக்கோம். எனிவேஸ், அதுதான் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ Theseus அவர்களுடைய வாழ்க்கை கதையில் இரண்டாம் பாகம் பார்க்க ஆரம்பிச்சிடலாமா? ஸோ போன பாட்டிலே பார்த்துருப்போம், இவர் வந்துட்டு ராஜா ஆயிடுவார், இவரோட அப்பா வந்து இறந்துடுவார். ஸோ அதுக்கப்புறம் இவருடைய அந்த ஆட்சி காலம் பார்த்திங்கன்னா வந்து ஒரு பொற்காலம்னு சொல்கிறாங்க ஏத்தன்ஸுக்கே. ஸோ அந்தளவுக்கு தான் ஒரு ராஜா, தான் தான் எல்லாத்துக்கும் மேலேன்னு சொல்லிட்டு எந்த ஒரு ஒரு விஷயத்தையும் வந்து மைண்டுக்கு ஏற்றிக்காமல், அதாவது தலைக்கு ஏற்றிக்காமல் அவர் அங்கே இருக்கிற மக்களுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு நல்ல ஆட்சி பண்ணார். அதுவும் வந்துட்டு எல்லாருக்கும் ஃப்ரீடம், எல்லாருக்கும் வந்துட்டு right to ask any thing, அதாவது எதனாலும் கேட்கலாம், எதனாலும் முறையிடலாம்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வந்துட்டு அந்தளவுக்கு டெமோக்ரஸியை பயங்கரமாக மெயின்டைன் பண்ணாருன்னு சொன்னாங்க. இன்ன வரைக்குமே, அதாவது அந்த காலத்தில் ஆண்ட அந்த கிரீக் கிரேக்க இதை வந்து ஆண்ட மன்னர்கள்லேயே இவர் தான் ஒன் ஆஃப் the most போற்றப்பட்ட ஒரு அரசர்னு சொல்கிறாங்க. நிறையா பில்டப்லாம் பயங்கரமாக தான் இருக்குது. சரி, ஓகே, இப்போது Theseus வந்துட்டு வந்தாச்சு, உட்காந்தாச்சு, ஏத்தன்ஸோட ராஜாவும் மாறியாச்சு. இதுக்கப்புறம் அவர் லைஃப்பில் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை நம்ம செக்மெண்ட்டாகவே பிரிக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு செக்மெண்ட்டாக பிரிக்கலாம். ஸோ அதில் ஃபஸ்ட்டு செக்மெண்ட் பார்த்தீங்கன்னா, இவர் உட்காந்ததுக்கப்புறம் இவருடைய, அதாவது ஒரு ஃபேன் பாய்னு சொல்லலாம் அவருக்கு, இவர் யார் அவர் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹெர்குலஸ் இருக்கார் இல்லைங்களா. நம்ம ஆல்ரெடி பார்ட் ஒன்லேயும் பார்த்துருப்போம். சின்ன வயசுலேருந்தே ஹெர்குலஸோடைய மிகப்பெரிய ஒரு ஃபேனாக வந்து Theseus இருந்திருப்பார். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த டைமில் இவர் அரசரானதுக்கப்புறம் ஹெர்குலஸ் வந்து ரொம்ப ஒரு மாதிரி டவுன்ஃபாலாக, ஒரு மாதிரி அவர் வாழ்க்கையில் ஒரு மாதிரி கஷ்டகாலம், ரொம்ப ஒரு மாதிரி சோர்ந்து போய் ஒரு இடத்துல உட்காந்துருப்பார். ஸோ அந்த டைமில் Theseus தான் போய் ஹெர்குலஸை பார்த்து அவருக்கு மோட்டிவேட்லாம் பண்ணி நான் இருக்கேங்க வாங்கன்னு சொல்லிட்டு அவருக்கு தைரியம் சொல்லி கூட்டிகிட்டு வருவார். அதுக்கப்புறம் தான் ஹெர்குலஸ் நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்போம். ஸோ அதில் வந்துட்டு அவர் ஒரு ஜேர்னி போவார். அந்த லேபர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சில பல ஒரு கடமைகள் இருந்திருக்கும். ஸோ அந்த கடமையெல்லாம் வந்து தீர்க்க போயிருப்பார். ஸோ அதில் இவரும் வந்து ஒரு பார்ட்டாக வந்து கிளம்பி போகிறாரு. ஸோ அப்படி போகும்போது அமேசான் அமேசான் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கேப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த டிசி நம்ம வண்டர் உமன்லாம் பார்த்துன்னு தெரிஞ்சிருக்கோம். ஸோ அதில் வண்டர் உமன் அவங்களே வந்து ஒரு அமேசானோடைய ஒரு ஒரு இளவரசின்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த அமேசானுக்கு இவங்க வந்துட்டு போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் அவங்க பெரிய ஒரு சண்டே வருது. சண்டேயில் என்ன ஆகுதுன்னா, நம்ம Theseus அங்கே இருக்கிற ஒரு பிரின்சஸை வந்துட்டு அப்படியே கூட்டின்னு வந்துடுறாப்புல. ஸோ வந்ததுக்கப்புறம் அந்த பிரின்சஸ்க்கும் அவங்க பேர் வந்து ஆன்டியோப்பின்னு சொல்லிட்டு, ஸோ அவங்களுக்கும் திசியஸை பிடிச்சி போயிடுது. ரெண்டு பேரும் லவ் பண்ணி மேரேஜும் பண்ணிக்கிறாங்க. இவங்களுக்கு ஹிப்போ டக்குன்னு பேர் மறந்து போச்சு, ஆ ஹிப்போல்டஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப மகனும் வந்து பிறக்கிறான். இப்போது செம்மையாக ஸ்மூத்தாக போயிட்டு இருக்க லைஃபு என்ன நல்லா போகுதே அப்படின்னு பார்க்கும்போது தான் வர்றது ஒரு ஆப்பு. இப்போ அமேசான்லேருந்து போயிட்டு சில விஷயங்கள்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க இல்லைங்களா. ஸோ அதனால் அமேசானை சேர்ந்தவங்களாம் வந்துட்டு கடுப்பாயிடுறாங்க. டைம் பார்த்து இவங்கெல்லாம் பழி வாங்கிடணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா ஏத்தன்ஸ்க்கு படையெடுத்து வராங்க. வந்தவங்க சும்மா மட்டும் இல்லை, ஒரு பெரிய கும்பல்லாம் சேர்த்துட்டு வந்துட்டு இந்த திசியஸை போட்டு தள்ளிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்துட்டு போர் செய்கிறாங்க. ஆனால் திசியஸ் ஹீரோ இல்லைங்களா, அவர் எப்படி தோப்பார்? ஸோ அதனால் அவர் போரில் ஜெயிச்சிடுறாரு. ஆனால் துரதிருஷ்டவசமாக அந்த போரில் திசியஸ் கூட நின்று அமேசானுக்கு எதிராக சண்டை போட்ட திசியஸோடைய மனைவி, அதாவது ஆன்டியோபி, அவங்க வந்துட்டு இறந்து போயிடுறாங்க. ஸோ இதில் ரொம்ப வந்துட்டு சோகம் வந்துடுது திசியஸ்க்கு. என்னடா நமக்கும் காதலுக்கும் செட்டே ஆகாது போல். ஏன்னா முதல்ல வந்துட்டு அரியாக்னின்னு ஒருத்தரை லவ் பண்ணாங்க, அவங்க எனக்கு இல்லை யாருக்கோ நேர்ந்து விட்ட போகணுன்னு சொல்லிட்டு அப்படியே அவங்க விட்டாச்சு. சரி இப்போ நமக்குன்னு ஆசையாக ஒரு பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணால் இவங்களும் போயிட்டாங்களேன்னு சொல்லிட்டு சோகத்தில் உட்காந்துட்டு இருக்காப்புல. இருந்தாலும் சரி ஓகே நமக்கு ஒரு மகன் இருக்கானேப்பா, அவனை பார்த்து சந்தோஷமாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மகன் கூட, அவர் பேர் மறந்து போயிருதுப்பா, இப்போ ஒரு டெஸ், அவர் கூட வந்துட்டு சந்தோஷமாக வந்துட்டு வாழ்ந்துட்டு இருக்காப்புல. சூப்பர். இப்போது லைஃப் அப்படியே போகுது. செகண்ட் செக்மெண்ட்டுக்குள்ளே போகலாமே. இப்போ என்ன ஆகுதுன்னா நம்ம திசியஸ்க்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்காப்புல. அவர் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பைரத்தஸ்ன்னு சொல்லிட்டு பேர். ஸோ இவருக்கு மேரேஜ். சரி நண்பனோட மேரேஜுக்கு போயிட்டு ஜாலியாக வந்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு வரலான்னு சொல்லிட்டு நண்பனோட மேரேஜுக்காக வந்துட்டு கிளம்பி போகிறாப்புல. போகும்போது அந்த மேரேஜ் அப்போ பார்த்தீங்கன்னா லாபிட்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு குரூப் ஆஃப் மக்கள் இருக்கிறாங்க. ஸோ இவங்க எல்லாமே வேண்டப்பட்டவங்க, நம்ம பைரத்தஸ்க்கு வந்துட்டு வேண்டப்பட்டவங்க. அதே மாதிரி அந்த மேரேஜில் வந்துட்டு சென்டார்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு குரூப் ஆஃப் ஆட்களும் இருக்கிறாங்க. யாருப்பா அந்த சென்டார்ஸ்ன்னு கேட்டிங்கன்னா நம்ம அந்த நார்னியா படத்தெல்லாம் பார்த்துருப்போம்ல, அதாவது பாதி வந்துட்டு மனுஷ, அதாவது இங்கே இடுப்பு வரைக்கும் மனுஷனாக இருப்பான், இடுப்பு கீழே வந்துட்டு குதிரை மாதிரி ஒரு அமைப்பு இருக்குல்ல. ஸோ அவங்க தான் வந்து சென்டார்ஸ்ன்னு சொல்லிட்டு ஸோ அவங்களும் வந்து அந்த மேரேஜுக்கு வந்திருக்கிறாங்க. என்ன பிரச்சனை அப்படின்னா ஆல்ரெடி இந்த சென்டார்ஸுக்கும் அங்கே இருக்கிற அந்த லாபிட்ஸுக்கும் அதுக்கப்புறம் நம்மளுடைய பைரத்தஸ் இவங்களுக்கும் வந்துட்டு ஒரு சின்ன ஒரு மனக்கசப்பு இருந்திருக்குது. அது இந்த சரக்குலாம் போட்டு ஜாலியாக அந்த மேரேஜ் ஃபங்க்ஷன் வந்து என்ஜாய் பண்ணிருக்கும்போது நம்ம அந்த சென்டாரஸ் குரூப்போடைய தலைவன் அவனுக்கு வந்து ஒரு போதை ஒரு மாதிரி தலைக்கு பித்து பிடிச்சி இந்த கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணு பைரத்தஸோடைய பேசிக்காக மனைவி அவங்களே தூக்கிட்டு ஓடிடுறான். இதை பார்த்தா மற்ற சென்டார்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்க, நம்ம தலைவனே அவன் வந்து தூக்கிட்டு ஓடுறாப்புல, நம்மளும் ஆளுக்கு ஒன்று தூக்கிட்டு ஓடுவோம்னு சொல்லிட்டு அங்கே வந்திருந்த அனைத்து மனைவிகளும் லவுட்டிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க போய் பயங்கரமாக வந்து போய் நின்று சண்டை போட்டு அடிச்சு நவுத்தி நம்ம இவர் திசையஸ் ஹெல்ப்பால் அங்கே போன எல்லா பெண்களையும் வந்துட்டு காப்பாற்றி கூப்பிட்டு வராங்க. ஸோ இதனால் பைரத்தஸ்க்கு இன்னும் ஒரு படி மேலே வந்து திசையஸ் மேலே ஒரு அன்பும் ஒரு மரியாதையும் வந்து கூடிடுது. தெய்வமே thank you அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப் ஆகி க்ளோஸும் ஆயிடுறாங்க. சூப்பராக. இது செகண்ட் செக்மெண்ட்டு. தேர்ட் செக்மெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னதான் Theseus லைஃப்பில் வந்துட்டு நல்ல ஒரு பையன், ஹிப்போலித்தஸ் இது மாதிரி ஃப்ரெண்டு, ஹெர்குலஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருந்தாலுமே ஒரு ஒரு லவ், ஒரு பெண்ணோட துணை தேவை இல்லைங்களா? இவருக்கும் வயசாயிருது கொஞ்சம், ஓரளவுக்கு ஒரு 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 ஏஜ் வந்துடுறாரு. இருந்தாலும் வந்துட்டு என்னடா நமக்குன்னு ஒரு மனைவி இல்லையே, ஒரு காதல் இல்லையேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வருத்தத்தில் இருந்தவருக்கு ஒரு பெண்ணை வந்து பார்க்குறாப்புல. அந்த பெண்ணோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபயர்ட்ரா. யாருப்பா அந்த ஃபயர்ட்ரா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஆல்ரெடி பார்ட் ஒன்ல பார்த்துட்டு போல, இவர் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு லவ் பண்ணார் ஒரு ஒரு பெண் அரியாக்னின்னு நம்ம பார்த்து பார்த்தோம் இல்லையா? ஸோ அவங்களுடைய சிஸ்டர் தான் ஃபயர்ட்ரா. சரி ஓகே பரவாயில்ல, நமக்கு வந்துட்டு மச்சினிச்சி ஆக போகிற பொண்ணு பரவாயில்ல, இப்போவும் கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு கேட்குறாங்க. அப்புறம் சில டீல்லாம் பேசுகிறாங்க, உங்களுக்கு நான் இது பண்ணுறேன், நான் இவ்வளோ பெரிய ஆள் அப்படின்னோடனே, இவர் தான் ஆல்ரெடி பெரிய ஆள் இல்லைங்களா? ஸோ அதனால ஃபயர்ட்ராவோட அப்பாவும் ஒத்துக்கிறாப்புல, ஆ என்ன தலைவர் நீ தான் கேட்கணுமா, உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துனதுக்கப்புறம் ஃபயர்ட்ராக்கும் திசியஸ்க்கும் வந்துட்டு கல்யாணம் நடக்குது. ஜோராக சூப்பராக வெகு விமர்சையாக வந்துட்டு மேரேஜ் நடந்து முடிஞ்சிருச்சு. ஐ ஸ்மூத்தாக கதை முடிவு போதான்னு கேட்டிங்கன்னா மறுபடியும் ஏழில் ஆரம்பிக்குது. இந்த தடவை வந்துட்டு ஃபயர்ட்ரா ரூபமாக. என்னதான் மேரேஜ் ஆனாலுமே ஃபயர்ட்ராக்கும், அதாவது திசியஸோடைய இரண்டாவது மனைவிக்கும் திசியஸோடைய மகன் ஹிப்போலித்தஸ்னு ஒருத்தர் இருக்கான் பார்த்தீங்களா, இவங்க ரெண்டு பேருக்கும் கிட்டத்தட்ட ஒரே வயசு. அப்போது யோசிச்சு பாருங்கள் டிஃப்ரென்ஸ் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ ஒரே வயசா யூஸ்வல் பற்றிக்கிச்சு. ஸோ ஃபயர்ட்ரா அவங்களுக்கு தீசியஸோடைய பையன் ஹிப்போலித்தஸ் மேலே வந்துட்டு ஒரு இல்தகசையாக வந்து ஏற்பட்டுருது. இதை போயிட்டு ஹிப்போலித்தஸ்க்குன்னே சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி எனக்கு உன்னை பிடிச்சிருக்குது, நம்ம ரெண்டு பேரும் வந்துட்டு லவ் பண்ணி நம்ம வந்து தனியாக ஓடிடலாமா அப்படின்னு கேட்டோடனே ஹிப்போலித்தஸ் காண்டாயிராப்புல, ஏய் உன்னை நான் வந்து என் அம்மா ஸ்தானத்தில் வச்சு பார்த்துட்டு இருக்கிறேன், எங்கள் அப்பாக்கே நீங்கள் வந்து துரோகம் பண்ண பார்க்குறியான்னு சொல்லிட்டு பயங்கரமாக காய்ச்சி முச்சுன்னு கத்தி விட்றாப்புல. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா ஃபயர்ட்ராக்கு ஒரு மாதிரி ரொம்ப ஆயிடுது. சரி ஐயோ ஒரு மாதிரி ரொம்ப மனசு உடஞ்சி போய் இந்த உலகத்துல நான் இருக்க விரும்பல, செத்து போயிடுறேன்னு சொல்லிட்டு செத்தும் போயிடுறாங்க. ஆனால் சும்மா செத்து போனாங்க, கூடவே ஒரு லெட்டர் ஒன்று எழுதி வச்சுட்டும் போய் சேர்ந்துடுறாங்க. அந்த லெட்டரில் என்ன எழுதியிருக்கு அப்படின்னா, my dear அன்பு கணவரே திசியஸே, இந்த மாதிரி உங்களுடைய பையன் ஹிப்போலித்தஸ் என்கிட்ட வந்து தப்பாக நடந்துக்க ட்ரை பண்ணா, என்னை வந்து ஒரு மாதிரி ரொம்ப வந்துட்டு கஷ்டப்படுத்தி ஒரு மாதிரி இது பண்ணா, நான் அந்த ஒரு துக்கம் தாங்காமல் தான் இறந்து போயிட்டேன்னு சொல்லிட்டு போலியாக ஃபேக்காக ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு மண்டையை போட்டுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம Theseus வர்றாரு, இறந்துட்டாங்கன்னு கேட்டு ரொம்ப சோகப்படுறாரு. அப்புறம் அந்த லெட்டரை பார்த்ததுக்கப்புறம் செம கோவம், என்னது டேய் மகனே வாடாங்கன்னு சொல்லிட்டு செம திட்டு திட்டு பண்ணிக்கிட்டு அடியெல்லாம் பண்ணி விட்டு நீ கிளம்புடா, நீ இந்த ராஜ்யத்தில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம ஹிப்போலித்தஸை இந்த ராஜ்யத்தை விட்டு அமுச்சு வச்சிடறாப்புல. ஹிப்போலித்தஸும் எவ்வளோ சொல்கிறாரு, டாடி நான் எதுவும் பண்ணல, அவங்க தான் என் மேலே வந்துட்டு இந்த மாதிரிலான்னு சொன்னோன்னே நான் பேசாத போ அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இவரும் வேறு வழியில்லாமல் வந்துடுறாப்புல. ஸோ இப்போது அடுத்த ஃபேஸ் வருது. இந்த ஃபேஸில் வந்துட்டு ஹிப்போலித்தஸு ஒரு கட்டத்தில் உயிருக்கு போராடிட்டு ஒரு மாதிரி கிட்டத்தட்ட இறக்குற தருவாயில் இருக்காப்புல. அவருக்கு ஒரு மாதிரி அங்கே சில பிரச்சனை வந்துடுது. ஸோ இதை வந்துட்டு நம்ம Theseus கிட்ட சொல்கிறாங்க, எப்பா உங்கள் மகன் நாங்கள் ரொம்ப உயிருக்கு போராடிட்டு இருக்காப்புல, நீங்கள் வந்து காப்பாற்றுங்க அப்படின்னு சொன்னோன்னே அவன் கிடக்குறான், அவன் மூஞ்சில நான் முழிக்க மாட்டேன், அவன் எனக்கே துரோகம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கும்போது தான் அந்த இடத்துல இருந்த இந்த ராணிகளுக்கெல்லாம் வந்து கூட ஒத்தாசையாக ஒருத்தவங்க இருப்பாங்களே, ஸோ அவங்க வந்து உண்மையை சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லைங்கய்யா உங்கள் மனைவி அதாவது ஃபேட்ரா அவங்களுக்கு தான் வந்துட்டு ஹிப்போலித்தஸ் மேலே ஒரு ஒரு இது இருந்துச்சு, அவங்க போய் சொல்ல உங்கள் மகன் வந்துட்டு எங்கள் அப்பாவுக்கு நான் துரோகம் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு அவர் தான் வந்து கண்டிச்சு அனுப்பிச்சாரு, ஆனால் அந்த அம்மா சும்மா உங்களுக்கு போய் சொல்லிட்டு இல்லை அனுப்பிச்சிட்டு போயிடுச்சு அப்படின்னோடனே திசியஸ்க்கு ஒய்யோ என் மகனே நான் சந்தேகப்பட்டேனே சேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிவிட்டு ஃபைனலாக ஹிப்போலித்தஸை பா பார்க்க போகிறாப்புல. அங்கே போய் பார்த்தா கிட்டத்தட்ட போகும்போதே ஆல்மோஸ்ட் இறந்த நிலைமையில் இருக்காப்புல. பார்த்தோன்னே என்னை மன்னிச்சிருப்பா அப்படின்னு தான் மகனை வந்துட்டு ஏந்தும் போதே ஹிப்போலித்தஸு இறந்தும் போயிடுறாப்புல. ஸோ அடுத்த ஒரு சோகம், மனைவி காலி, மறுபடியும் கல்யாணம் பண்ண மனைவி காலி, தன்னோட மகனும் காலி, என்னடா வாழ்க்கை அதுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி உட்காந்துருக்காப்புல. இப்போ அடுத்த ஃபேஸுக்கு போவோமே. இந்த ஃபேஸில் கிட்டத்தட்ட ரொம்பவே வந்துட்டு தொண்டிக்கெல்லாம் ஆயிடுறாப்புல. இருந்தாலும் ஒரு துணை தேவை அல்லவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துணையை தேடி போகிறாங்க. இந்த தடவை ஸ்பாட்டன் கிங்டமுக்கு போகிறாங்க. இவர் தனியாக போல, இவரும் இவரோட ஃப்ரெண்டு பைரித்தஸ் இருந்தாப்புல முதல்ல. ஸோ ரெண்டு பேர் போகிறாங்க. அந்த இடத்துல வந்துட்டு ஹெலன்னு சொல்லப்படுற, ஹெலனா ஹெலாவா, ஹெலன் தான் நினைக்கிறேன், ஹெலன் ஹெலன் ஒரு அழகான ஒரு பெண்மணியை வந்துட்டு தூக்கிட்டு ஓடி வந்துடுறாங்க. இந்த பொண்ணு யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பார்டனுடைய ராணிக்கும் ஜியூஸுக்கும் பிறந்த ஒரு பெண்ணு. அவ்வளோ அழகாக இருந்திருக்கிறாங்க. அந்த டைம்லேயே உலகத்திலேயே இவங்க தான் செமையான ஒரு அழகான ஒரு உலக அழகின்னு சொல்லிட்டு அந்தளவுக்கு ஒரு பயங்கரமான அழகு. ஸோ இப்போ தூக்கிட்டு வந்துடுறாங்க. இப்போ வந்துட்டு தேடி வருவாங்க இல்லைங்களா, எவன்டா பொண்ணை தூக்கிட்டு போன்னு சொல்லிட்டு அவங்க அப்பாலாம் தேடி வராப்புல. இதுக்கு நடுவில் சண்டை பைரித்தஸ்க்கும் நம்ம திசியஸுக்கும், யாருக்கு ஹெலன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த சண்டையில் ஒரு மாதிரி சமாதானம் ஆகி சரி ஓகே நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பைரித்தஸ் வந்துட்டு ஹெலனை நம்ம ஆளுக்கே விட்டு கொடுத்துறாப்புல திசியஸ்க்கு. திசியஸ்க்கு ஜாலி, ஐ சூப்பர், மறுபடியும் ஒரு ஒய்ஃப் கிடச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹெலனை அவங்களோட அம்மா வீட்டில் விட்டுட்டு, இருந்தாலும் நம்ம நண்பன் வந்து ஒண்டிக்கிட்டே இருக்காப்லே அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவங்க ஒய்ஃப் இறந்துட்டாங்க பைரித்தஸோட ஒய்ஃப். சரி நம்ம பைரித்தஸ்க்கு ஹெலன் மாதிரியே அழகாக ஒரு பொண்ணை செட்டப் பண்ணுறோன்னு சொல்லிட்டு போகிறாப்புல. எங்கே போகிறாங்க அப்படின்னா அண்டர் வேர்ல்டுக்கு. அதாவது ஹெலனுக்கு ஈக்குவலாக யார் அழகாக இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஹேடிஸோடைய மனைவி. ஸோ அவங்களையே ஹேடிஸ்ன்ற ஒரு காட் ஆஃப் அண்டர் வேர்ல்டு மாதிரி. ஸோ அவங்கள வந்துட்டு தூக்கிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு கீழே பிளான் பண்ணி போகிறாங்க. ஆனால் அங்கே போன இடத்துல மாட்டிப்பாங்க. மாட்டிக்கிட்டு அங்கேயே கிட்டத்தட்ட லாக்கு. இப்போ இவருக்கும் இல்லாமல் அவங்களுக்கும் இல்லாமல் ஒரு மாதிரி போயிடும். ஸோ ரொம்ப வருஷங்கள் திருப்பி வந்து ஓடி போயிடும். அதுக்கப்புறம் ஹெர்குலஸ்ஸு ஒரு மாதிரி எதாச்சும் அங்கே வருவார். வரும்போது டேய் நண்பா நீ எங்கே எங்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, இல்லை இந்த மாதிரி நான் வந்தேன், மாட்டிட்டேன்னு சொல்லிட்டு நம்மளுடைய Theseus சொல்லுவாப்புல. அதுக்கப்புறம் சரி பரவாயில்ல, என்னால் வந்துட்டு ஒருத்தர் தான் கூப்பிட்டு போக முடியும், நான் உன்னை கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு ஹெர்குலஸ்ஸு Theseus அங்கேருந்து வெளியே கூப்பிட்டு வருவாப்புல. இவர் அவர் ஃப்ரெண்டு பைரதிஸ் அவ்வளோதான், அண்டர்வேர்ல்ட்லேயே சாக வேண்டியதான். இப்போ வெளியே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உலகமே மாறி இருக்கும். நான் என்னென்னமோ நடந்துடுச்சு, என்னென்னமோ ஆயிடுச்சு, உலகங்களை ஓடிடுச்சுன்னு சொல்லிட்டு போய் பார்க்கும்போது இவருடைய ஏத்தன்சியே இன்னொருத்தவங்க கண்ட்ரோல் வச்சுருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தன்னுடைய அங்கேருந்து குழந்தைகள் பேரப்பேத்திகள் ஒரு மாதிரி சின்ன அங்கங்கே இருப்பாங்க இல்லையா, அவங்களாம் கேதர் பண்ணிவிட்டு வேறு நாட்டுக்கே போகிறாரு. அப்படி போகும்போது சைடில் தனக்கான ஒரு இடங்கள் அந்த எஸ்டேட்டு அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லைங்களா, ராஜா பெரிய ஆள் இல்லை. ஸோ அந்த எஸ்டேட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு இன்னொரு இடத்துக்கு போகிறாரு. அந்த இடத்த வந்துட்டு வேற ஒருத்தர் வந்து ஆட்சி பண்ணிருக்காரு. அவர் பேர் வந்துட்டு இக்காமடே அப்படின்னு சொல்லிட்டு, இக்காமடே, ரைட், ஓகே, இக்காமடல். ஸோ அவர்கிட்ட போனோன்னா அவர் வந்துட்டு, யோ நீயா, ஐயோ ராஜா நீங்களா, நீ எப்படி இருக்கிறீங்க, எங்கே போறீங்க வரலான்னு சொல்லிட்டு அவர் ஷாக்காவ, இல்லை இந்த மாதிரி நல்லா நடந்து நடந்து போச்சுப்பா அப்படின்னு சொன்னால், சரி வாங்க உங்கள் இடத்துக்கு போகலான்னு சொல்லிட்டு அந்த இக்காமடல் வந்துட்டு நைஸாக Theseus கூப்பிட்டு போகிறாப்புல. சும்மா கூப்பிட்டு போகல, கூப்பிட்டு போய் மலை உச்சியில் அதான் இங்கே தான் இருக்குது எஸ்டேட்டு அப்படின்னு காட்டுற மாதிரி லொபக்குன்னு எட்டி வச்சிட்றாப்புல. ஸோ கிரீஸ் டப்பா எப்படா வச்ச அப்படின்ற மாதிரி வந்துட்டு வச்சிட்றாங்க. ஸோ இவரும் Theseusும் மலையிலேருந்து கீழே விழுந்து இறந்துடுறாப்புல. ஸோ இதுதான் Theseusுடைய வாழ்க்கை வரலாறு. என்னதான் பார்ட் ஒன் த்ரில்லிங்காக இருந்தாலும் ஒரு மாதிரி பயங்கரமாக இருந்தாலும் பார்ட் டூ பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ட்ராஜடி தான். ஒய்ஃப் போய், மகன் போய், மறுபடியும் மேரேஜ் பண்ண ஒய்ஃப் போய், அப்புறம் போய் அண்டர்வேர்ல்டில் மாட்டி ஒரு புதுசாக இன்னொரு பொண்ணை கூட்டு வந்தால் அந்த பொண்ணும் போய், கடைசியில் இவரும் போயின்னு சொல்லிட்டு வாழ்க்கை ஒரே கஷ்டத்துல தான் போயிருக்கு. So yeah, that's it for today. மீண்டும் நாளை உங்களை வேறொரு கிரீக் மைத்தாலஜியில் சந்திக்கிறேன். Until thank you, bye.